இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு எதிரான கிரிக்கெட் தொடர் தற்போது இந்தியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே சமீபத்தில்தான் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான மூன்று விதமான கிரிக்கெட் தொடர்களிலும் இந்திய அணி விளையாடி முடித்திருந்தது. டெஸ்ட் போட்டிகள், ஒருநாள் போட்டிகள், டி டுவெண்டி போட்டிகள் என மூன்று விதமான ஃபார்மட்டிலும் இந்த இரு அணிகளும் மோதியிருந்தது. இந்த மூன்று விதமான தொடர்களில் டெஸ்ட் தொடரை மட்டும்தான் சவுத் ஆப்பிரிக்க அணி கைப்பற்றியிருந்தது. அதற்கு பிறகு ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரையும் டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரையும் இந்திய அணி கைப்பற்றியிருந்தது. இப்போது இந்த சவுத் ஆப்பிரிக்கா தொடர் முடிந்த கையோடு இந்திய கிரிக்கெட் அணி நியூசிலாந்து அணியோடு அடுத்த தொடரில் களமிறங்கிவிட்டது. இதில் நியூசிலாந்து அணிக்கு எதிரான ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரில்தான் இந்திய அணி தற்போது விளையாடி வருகிறது. இதற்கு பிறகு டி டுவெண்டி போட்டிகள் என அடுத்தடுத்த தொடர்களில் இந்திய அணி நியூசிலாந்து அணியுடன் விளையாட இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் நியூசிலாந்து அணிக்கு எதிராக இதற்கு முன்பு நடைபெற்ற முதல் ஒருநாள் போட்டியை பொறுத்தவரையில் இந்திய அணி சூப்பராக விளையாடி வெற்றி பெற்றிருந்தது. மேலும் இதுவரையிலும் டி டுவெண்டி போட்டிகளில் மட்டுமே வாய்ப்பு கொடுக்கப்பட்டு வந்த அதிரடி மன்னன் அபிஷேக் சர்மாவுக்கு இப்போது ஒருநாள் தொடரிலும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. அபிஷேக் சர்மாவுக்கு வழக்கமாக டி டுவெண்டி தொடர்களில் மட்டும்தான் இந்திய அணி வாய்ப்புகளை கொடுத்து வந்தது. அப்படியாக கொடுத்து வந்த வாய்ப்புகளில் சிறப்பாகவே விளையாடி வந்தார் அபிஷேக் சர்மா. இப்போது அதனைத் தொடர்ந்து ஒருநாள் போட்டிகளில் முதல் முறையாக இந்திய அணி அபிஷேக் சர்மாவுக்கு வாய்ப்பை கொடுத்துள்ளது. இப்படி கிடைத்த வாய்ப்பையும் இப்போது இந்த நியூசிலாந்துக்கு எதிரான தொடரில் சிறப்பாகவே பயன்படுத்தி வருகிறார் அபிஷேக் சர்மா. ஏனென்றால் நியூசிலாந்துக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியை பொறுத்தவரையிலும் அபிஷேக் சர்மா சூப்பராகவே விளையாடியிருந்தார். இந்த நிலையில்தான் இப்போது இரண்டாவது ஒருநாள் போட்டி தொடங்கியது. அப்படியாக தொடங்கிய இந்த இரண்டாவது ஒருநாள் போட்டியில் முதலில் இந்திய அணி பேட்டிங் செய்தது. இந்த போட்டி தொடங்கி டாஸை ஜெயித்த நியூசிலாந்து அணி முதலில் பந்து வீசுவதாக முடிவு செய்திருந்தது. முதல் போட்டியிலும் டாஸை வென்று இப்படியாக தவறான முடிவை தான் எடுத்தது நியூசிலாந்து அணி. இந்த போட்டியிலும் அதே தவறைத்தான் செய்திருந்தது நியூசிலாந்து அணி. அதற்கு காரணம், இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் மீண்டும் அபிஷேக் சர்மா தனது அதிரடி ஆட்டத்தை தொடங்கியிருந்தார். போட்டியின் முதல் ஓவரிலேயே இரண்டு சிக்சர்களை விளாசியிருந்தார் அபிஷேக் சர்மா. அதன் பிறகு வழக்கம் போல தொடர்ச்சியான அதிரடியை காட்டினார். இவரைத் தொடர்ந்து இந்த முறை சுப்மன் கில், விராட் கோலி, ரோஹித் சர்மா என அனைவருமே இந்த போட்டியில் சூப்பராக விளையாடியிருந்தனர். இதனால் இந்திய அணி ஐம்பது ஓவர்கள் முடிவில் எளிதாகவே நானூறு ரன்களை தொட்டுவிட்டது.
இதில் அபிஷேக் சர்மா மட்டுமே அதிகபட்சமாக நூற்றி இருபத்தி மூன்று ரன்கள் வரை எடுத்திருந்தார். மேலும் முதல் ஒருநாள் போட்டியைப் போலவே இந்த போட்டியிலும் இந்திய அணி பிரம்மாண்டமான ரன் குவிப்பில் அசத்தியிருந்தது. ஐம்பது ஓவர்கள் முடிவில் நானூற்றி பதினேழு ரன்கள் வரை எடுத்திருந்தது இந்திய அணி. இதன் காரணமாக இனிமேல் நியூசிலாந்து அணியால் இந்த தொடர் முழுவதும் இந்திய அணிக்கு சவாலாக இருக்க முடியுமா என்பது கேள்விக்குறியாகவே மாறிவிட்டது. அதற்கு காரணம், இந்த இரு அணிகளுக்கு எதிராக நடைபெற்ற முதல் போட்டியிலும் இந்திய அணி அதிகமான ரன்களை குவித்திருந்தது. இப்போது அதனைத் தொடர்ந்து இரண்டாவது ஒருநாள் போட்டியிலும் சாதாரணமாக நானூறு ரன்களை கடந்துவிட்டது இந்திய அணி. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் சேசிங் செய்ய களமிறங்கிய நியூசிலாந்து அணியை பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய அதிர்ச்சியும் காத்திருந்தது. ஏனென்றால் இந்த போட்டியில் இந்திய அணியே நானூறு ரன்களை கடந்துவிட்ட போது பிச்சின் தன்மை பேட்டிங்கிற்கு ஏதுவாக இருப்பதாகத்தான் பார்க்கப்பட்டது. இதனால் இந்த போட்டியில் நியூசிலாந்து அணியும் அதிக ரன்களை குவிக்கும் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இந்திய அணி பந்துவீச்சின் போது ஆரம்பத்திலேயே மிகப்பெரிய திருப்பத்தையும் ஏற்படுத்திவிட்டது. ஆமாங்க, இந்திய அணி பந்து வீச களமிறங்கி போட்டியின் முதல் ஓவரை திடீரென நம்ம தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி வீசி வந்தார். வழக்கமாக முதல் பத்து ஓவர்களுக்கு உள்ளாக ஃபாஸ்ட் பவுலர்கள் தான் பந்து வீசுவார்கள். ஆனால் இந்த போட்டியில் திடீரென வருண் சக்கரவர்த்தி போட்டியின் முதல் ஓவரை வீச அங்கே தாங்க அடுத்த ட்விஸ்டும் காத்திருந்தது. ஏனென்றால் இந்திய அணி பேட்டிங் செய்த போது போட்டியின் முதல் ஓவரில் எப்படி அடுத்தடுத்து இரண்டு சிக்சர்களோடு இந்த போட்டியை இந்திய அணி பேட்டிங்கில் சிறப்பாக தொடங்கியதோ அதே போல பந்து வீச்சிலும் நம்முடைய தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி முதல் ஓவரிலேயே இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்திவிட்டார். அதன் பிறகு வெறும் ஏழு ஓவர்களுக்கு உள்ளாகவே எப்படி ஏழு ஓவர்களுக்கு உள்ளாகவே நியூசிலாந்து அணி பத்து விக்கெட்டுகளையும் இழந்து வெறும் பத்தொம்போது ரன்களிலேயே ஆல் அவுட் ஆனது. இதன் காரணமாக இந்திய அணி இந்த போட்டியில் பிரம்மாண்டமான வெற்றியையும் பெற்றது. அதாவது முதல் ஒருநாள் போட்டியிலாவது நியூசிலாந்து அணி ஓரளவுக்கு இருநூறு ரன்களை கடந்து எடுத்திருந்தது. இப்போது இரண்டாவது ஒருநாள் போட்டியில் பதினோரு பேட்ஸ்மேன்களும் சேர்ந்து மொத்தமாக அரை சதம் கூட எடுக்க முடியாமல் வெறும் பத்தொம்போது ரன்களில் விக்கெட்டுகளை இழந்துள்ளனர். இந்த சம்பவம் என்பது நியூசிலாந்து அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக மாறியிருக்கிறது. மேலும் இந்த போட்டியில் இன்னொரு மிக முக்கியமான சம்பவமும் அரங்கேறியது. இந்த போட்டியில் முதல் ஓவரில் மட்டுமே இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்திய தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி ஒட்டுமொத்தமாக இந்த போட்டியில் தனி ஆளாக ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஆமாங்க, இவர் மட்டுமே ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இதுதான் இந்திய அணிக்கு இன்னொரு பாசிட்டிவான விஷயமாகவும் மாறியது.
ஒரு பக்கம் பேட்டிங்கில் அபிஷேக் சர்மா போன்ற புதிய அதிரடி மன்னன் இந்திய அணிக்கு கிடைத்திருக்கும் பட்சத்தில் இப்போது பந்து வீச்சிலும் தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி நட்சத்திர பந்து வீச்சாளராக மாறி வருகிறார். இன்னும் ஒரு சில மாதங்களிலோ அல்லது சில வருடங்களிலோ ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஜடேஜா உள்ளிட்டவர்கள் ஒருநாள் போட்டிகளிலிருந்தும் நிரந்தரமாக ஓய்வு பெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அந்தந்த இடங்களை நிரப்புவதற்கு பேட்டிங்கில் அபிஷேக் சர்மாவும் பந்து வீச்சில் வருண் சக்கரவர்த்தியும் தயாராகிவிட்டனர் என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் நடந்து முடிந்த இந்த இரண்டாவது ஒருநாள் போட்டி. அதே சமயம் இந்த நியூசிலாந்துக்கு எதிரான அதிகாரப்பூர்வ ஒருநாள் போட்டிகளுக்கு தயாராகும் வகையில் நடைபெற்ற வார்ம் அப் மேட்சில்தான் இந்திய அணி இப்படி ஒரு பிரம்மாண்ட வெற்றியை பெற்றிருந்தது. ஆகையால் இதே அளவுக்கான திறமையை அதிகாரப்பூர்வ ஒருநாள் போட்டிகளிலும் நியூசிலாந்துக்கு எதிராக இந்திய அணி வெளிப்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. அதற்கு காரணம் எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லாத இந்த வார்ம் அப் மேட்சிலேயே நியூசிலாந்து அணி இந்தளவுக்கு தோல்வியடைந்து வரும் பட்சத்தில் அதிக ப்ரெஷர் கொண்ட அதிகாரப்பூர்வ ஒருநாள் போட்டிகளில் இதைவிட இன்னும் எளிதாகவே நியூசிலாந்து அணியை இந்திய அணி வீழ்த்தி விடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆகவே இந்த போட்டியிலேயே தெரிந்துவிட்டது, அதாவது நியூசிலாந்துக்கு எதிரான இந்த இரண்டாவது வார்ம் அப் மேட்சிலேயே தெரிந்துவிட்டது, கண்டிப்பாக இந்த ஒருநாள் தொடரில் நியூசிலாந்து அணியால் இந்திய அணியை சமாளிக்கவே முடியாது என்று. இதற்கு முன்பு நடைபெற்ற சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான தொடரில் கூட இந்திய அணியிடம் சவுத் ஆப்பிரிக்கா அணி ஒருநாள் தொடரை இழந்தாலும் கூட இந்திய அணிக்கு ஓரளவுக்கு டஃப் கொடுத்து வந்தது சவுத் ஆப்பிரிக்கா அணி. ஆனால் இப்போது நியூசிலாந்து அணியை எடுத்துக்கொண்டால் இந்திய அணிக்கு நிகராக விளையாடும் என்று எதிர்பார்த்த நிலையில் தற்போது ஒரு கத்துக்குட்டி அணியை அடிப்பது போல நியூசிலாந்து அணியை எளிதாக அடித்து வருகிறது இந்திய அணி. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.